ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, நெட்டிசனில் வந்து பார்த்தீங்கன்னா நெட்டிசனை கண்டு எல்லாரும் வந்து ஏன் பயப்படுறாங்க அப்படிங்கிறது பார்க்க போகிறோம். எப்போவுமே எல்லாருமே வந்து பயப்பட தான் வேணும். ஏன் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, எப்போ வந்து உங்களுக்கு வந்து எதுக்காக பயப்படுறாங்க அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா, அவங்க நினச்சா வந்து சின்ன யாருமே இல்லாதவங்கள பிரபலமாக்க முடியும். அதாவது பிரபலமாக்கவங்களை பேசி பேசி என்ன வேணால் பார்க்க முடியும். நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க, சினிமாவுக்கு நல்லபடியாக ஓடுது அப்படின்னு சினிமா வந்தால் தான் மக்கள் வந்து வருவாங்க. அதே மாதிரி வந்து விஜய் டிவியில் வந்து பார்த்தீங்கன்னா அஸ்வின் பெரிய அளவில் வரப்போகிறாருன்னு சொல்கிறார். ஆனால் அந்த சமயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து என்ன சொன்னார்னா, கதை கேட்டால் நான் தூங்கிடுவேனே அப்படின்னு சொன்னார். கதை கேட்டால் தூங்கிடுவாரான்னு பயங்கரமாக கிண்டல் அடித்து அடித்து வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் அவர் சினிமாவில் இப்போ என்ன செய்கிறார் அப்படின்னே தெரியாத அளவு வந்து சிவகார்த்திகேயனுக்கு அடுத்தபடியாக வரப்போகிறார் அப்படின்னு நினச்சிருந்தாங்க. ஆனால் அவர் என்ன செய்கிறாருன்னே செய்ய முடியாத அளவு பண்ணிட்டாங்க. அதே மாதிரி கும்பமேளா மட்டும் கிடையாது, பார்த்தீங்க ஃபேமஸாக வந்து இப்போ இருந்து அவங்களுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை வந்து கிடச்சிருக்கு. மாலை விற்றவங்க வந்து ஃபேமஸ் ஆகிட்டாங்க. இப்படி நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா ஃபேமஸ் ஆகிட்டாங்க. அதனாலே வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா நெட்டிசனுக்கு வந்து பயப்படுறாங்க. ஏன்னா இப்போ வந்து சமீபத்தில் கங்குவா அப்படிங்கிற படம் வந்தது. அதுக்கப்புறம் அந்த படம் வந்து நல்லா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து போட்டாங்க. போட்டதுனால வந்து பார்த்திங்கன்னா யாருமே வந்து போகலை, அந்த படத்துக்கே யாருமே போகலை. இப்படி அவங்க நினச்சா வந்து பார்த்திங்கன்னா என்ன வேணால் வந்து பண்ண முடியும். இப்போ நம்ம பேசிக்கிட்டே இருக்கும்போது இப்போ சோசியல் மீடியாவால் தான் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே நடக்குது. எல்லாருமே சோசியல் மீடியாவை பார்த்துட்டு தான் பண்ணுவாங்க. அதனால் சோசியல் மீடியாவில் பார்த்துட்டு இப்போ ஒரு படத்துக்கு போகிறோம் அப்படின்னா சோசியல் மீடியாவில் வந்து பார்க்கும்போது இந்த மாதிரிலாம் இருக்கும்போது ஐயோ இந்த படம் நல்லா இல்லையா அப்படி சொல்லிட்டு யாருமே போகிறதில்ல. இப்படி இருக்கனால தான் இப்போ சோசியல் மீடியாவை கண்டு எல்லாருமே வந்து பயப்படுறாங்க. சோசியல் மீடியாவில் உள்ளவங்க நினச்சா வந்து பார்த்திங்கன்னா அவங்கள வந்து ஃபேமஸ் ஆக்கவும் முடியும். இல்லை ஃபேமஸ் இல்லாதவங்கள போட்டு போட்டு இவங்க வந்து அதே மாதிரி வடிவேலுக்கெலாம் ஒரு நல்ல மதிப்பு இருந்தது. திரும்ப திரும்ப வந்து பார்த்திங்கன்னா அவரெலாம் குணம் சரியில்லை வந்து போட்டாங்க. போட்டு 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 வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து பார்த்தா எல்லாருக்கும் வந்து நிறைய விஷயங்கள்லாம் தெரிய வந்தது. அதனால் சோசியல் மீடியாவை கண்டு பெரியவங்க யாராக இருந்தாலும் சரி பயப்படுறாங்க. நெட்டிசன்கள் வந்து நினச்சா வந்து பார்த்திங்கன்னா பிரபலமே இல்லாதவங்கள வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஃபேமஸாக வந்து ஆக்க முடியும். இப்போவே வந்து பார்த்தா யூடியூப்பில் இதிலெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் ஃபேமஸ் ஆனாங்க. அவங்களெல்லாம் போட்டு போட்டு இப்போ வந்து பார்த்திங்கன்னா சினிமாவில் நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா சினிமாவில் வந்து ஜெயிக்கிறாங்க. அப்புறம் பிக் பாஸ் போய் இப்போ சினிமாவில் வந்து இப்போ சாதாரண குடிசை வீட்டில் உள்ளவங்க கூட இன்றைக்கி கோடி கோடியாக வந்து சம்பாதிக்கிறாங்க. காரு, பங்களா. அதனால் சோசியல் மீடியா அப்படிங்கிறது வந்து ஒரு மிகப்பெரிய வந்து பார்த்திங்கன்னா வளர்ச்சி. அதனால் மக்கள் வந்து அது நல்லது பண்ணால் கண்டிப்பாக அது என்றைக்குமே அது நல்லது நடக்கும். அதனால் எல்லாருமே வந்து பயப்படுறாங்க. இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து வீடியோ பாருங்கள். Thank you so much வாட்சிங்.